முப்பது நிமிடத்தில் மொத்தமும் காலி. பாகிஸ்தானில் புதிதாக மால் திறந்தவருக்கு நேர்ந்த கதி. அரை மணி நேரத்தில் அனைத்தையும் திருடிச் சென்ற பாகிஸ்தான் மக்கள். பாகிஸ்தானில் உள்ள கராச்சியில் கூலிஸ்டன் இ ஜோஹர் என்ற பகுதியில் புதிதாக மால் திறக்க முடிவு செய்யப்பட்டது. ட்ரீம் பஜார் என பெயரிடப்பட்ட அந்த மாலை வெளிநாட்டில் வசித்து வருபவர் கராச்சியில் அமைத்தார். புதிதாக அமைக்கப்பட்ட இந்த மாலின் திறப்பு விழா நேற்று முன்தினம் நடந்தது. மாலை பிரபலப்படுத்தும் வகையில் மக்களுக்கு சலுகைகள் அறிவிப்பு செய்யப்பட்டன. அதன்படி இந்திய மதிப்பில் பதினைந்து ரூபாய் முதல் பொருட்களின் விலை என்பது மிகவும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதனால் நேற்று முன்தினம் மால் திறப்பு விழாவையொட்டி ஏராளமான மக்கள் அங்கு குவிந்தனர். எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் கூடியதால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை உருவானது. மேலும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதற்கிடையே பிற்பகல் மூன்று மணிக்கு புதிய மாலானது திறக்கப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் மின்னல் வேகத்தில் மாலுக்குள் நுழைந்தனர். வாயில் சிறிதாக இருந்ததால் பலரும் கண்ணாடியை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்தனர். இது மால் நிர்வாகத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டுமின்றி பொதுமக்கள் மாலின் அனைத்து இடங்களுக்கும் சென்று தங்களுக்கு விருப்பமான ஆடை, வீட்டு உபயோகப் பொருட்கள் உட்பட அனைத்து வகையான பொருட்களையும் மொத்த மொத்தமாக அள்ளி சென்றன. இதையடுத்து போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். இருப்பினும் கூட பிற்பகல் மூன்று முப்பது மணிக்குள், அதாவது வெறும் முப்பது நிமிடத்தில் மாலில் இருந்த எண்பது சதவீத பொருட்கள் மாயமாகியிருந்தது. மாலுக்குள் இருந்த ஆடைகள் ஆங்காங்கே சிதறி போய் கிடந்தன. இது பற்றி மால் ஊழியர்கள், கராச்சி மக்களின் நலனுக்காக நாங்கள் மால் திறந்தோம், ஆனால் திறப்பு விழாவில் மக்கள் எங்களை ஏமாற்றிவிட்டனர். கராச்சியை பொறுத்தவரை பெரிய அளவில் எந்த முதலீடுகளும் செய்யப்படுவதில்லை. உண்மையில் அதன் பின்னணியை நாங்கள் இப்போது உணர்ந்து விட்டோம். கராச்சியில் முதலீடு செய்தால் இதுதான் நிலைமை என்பதை எங்களுக்கு மக்கள் உணர்த்திவிட்டன என்று வருத்தமாக தெரிவித்தன. பாகிஸ்தானை பொறுத்தவரை அந்த நாடு கடந்த ஆண்டு கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. தற்பொழுது படிப்படியாக அந்த நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருகிறது. நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு சற்று உயரத் தொடங்கியது. ஆனாலும் கூட நாட்டின் பல்வேறு இடங்களில் மக்களின் பொருளாதார நிலை என்பது மேம்படவில்லை. இதனால் தான் குறைந்த விலைக்கு பொருட்கள் வழங்குவதாக அறிவிப்பு வெளியானதும் புதிய மாலுக்குள் நுழைந்து பொதுமக்கள் பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.